கோயில் நகையோட திருடுற திருட்டு நாய மெட்ராஸ் ஸ்டேஷனுக்கு.
இன்ஸ்பெக்டர், என்ன சொல்றீங்க? கோயில் நகையை திருடுனானா?
என்ன கர்ணன், ஒன்னும் தெரியாத மாதிரியா கேக்குறீங்க? நகை திருட்டுல இவனை கைது பண்ண சொல்லி உங்க பேர்ல தான் புகார் வந்திருக்கு. என்ன யோ பூசாரி, தர்மகர்த்தா, கர்ணனுக்கு தெரியாமலே பெட்டிஷன் கொடுத்துட்டீங்களா?
இல்லைங்கய்யா, அவர் சொல்லிதான் புகாரே கொடுத்துங்கய்யா.
பூசாரி, என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலைங்களே.
மிஸ்டர் கர்ணன், கோயில் நகை 60 பவுன் நகை காணாமன்னு என் அத்தை மகன் ரமேஷ் தான் திருடி இருப்பான்னு நீங்களும் சேர்ந்ததாக பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க.
சார் சார், கோயில் நகை நான் திருடவில்லை சார், என்னை நம்புங்க.
நீ எதுவும் பேசாத. உன்னை ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போய் விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சா உண்மை என்னன்னு தன்னால வெளியே வரும்.
சார் சார் இல்ல சார், நான் என்ன
மிஸ்டர் கர்ணன், நீங்க எதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கிங்க. கான்ஸ்டபிள், அவனை விலக மாட்டீங்க, இழுத்துருவாங்க ஐயா.
என் திருட்டுக்கு என் பையனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. தயவு செஞ்சு அவனை விட்டுடுங்க சார்.
உன் பையன் திருநானா இல்லையாங்கிறத கோர்ட்டு முடிவு பண்ணிக்கும். நீங்க எதை பேசுறதாலும் கோர்ட்ல வந்து பேசிக்கிங்க. கான்ஸ்டபிள், அவனை இழுத்துருவாங்க ஐயா.
ரமேஷ், என் பையன் ரமேஷ். அட பாவி, நீ நல்லவன் நினைச்சனே, இப்படி என் மகன் மேல அநியாயமா பழிய போட்டுடியே, இது உனக்கே நல்லா இருக்கா? ஆமா, எந்த ஆதாரத்தை வச்சு என் பையன் மேல நீ கேஸ் போட்ட? அவன் திருடுனதை நீ பாத்தியா? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி அவன் பேர்ல கேஸ் போட்டிருக்கியே. எவனோ ஒருத்தன் என் தலையில அடிச்சு போட்டுட்டு என் பொண்ணுக்கு வச்சிருந்த நகைய திருடிட்டு போயிட்டான். கோயில் கரெக்ட் போய் பூசாரி ஐயா கிட்ட தர்மகர்த்தா நான் நகை கேட்டது உண்மைதான், எங்களுக்கு கொடுத்த உதவி பண்ணுங்கன்னு. அதுக்காக என் பையன் பேர்ல இப்படி கேஸ் போடுவியா?
அத்தை, பணம் வேணும் நகை வேணும்னு நான் உங்ககிட்ட கேட்டேனா? கல்யாணத்துக்கு பணம் வேணும், நகை எடுக்க பணம் வேணும், என்ன கேட்க வேண்டியதான அத்தை? கோயில் நகை எதுக்கு கேட்டா கேட்டீங்க?
ஓ, நகை கேட்டா நாங்களே திருடன் அர்த்தமா?
அத்தை, எனக்கு எதுவும் தெரியாதுங்க அத்தை. சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அத்தை. நானு கல்யாண வேலையை பார்த்துட்டு எங்கேயுமே போலிங்க அத்தை.
அண்ணா, என்னண்ணா பிரச்சனை? என்னென்ன நடக்குது? எதுக்காக ரமேஷ் போலீஸ் புடிச்சிட்டு போறாங்க? என்னென்ன ஆச்சு? கோயில்ல போலீஸ் அப்படி எப்படிங்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணா, என்னென்ன பிரச்சனை?
அம்மா, என்னம்மா நடக்குது? என்னம்மா இங்க பிரச்சனை?
உன் அருமை அண்ணன் கோயில் நகையை திருடிட்டானா? உனக்கு தொட்டு தாலி கட்டின புருஷன் உன் அண்ணன் பேர்ல கேஸ் கொடுத்திருக்கான்.
இல்ல இல்ல சத்தியமா என் அண்ணா அப்படி பண்ணிருக்க மாட்டாரு.
எப்ப என் மகனை உன் அண்ணன் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தானோ அப்பவே அத்தை மருமகன் எல்லா உறவும் அடியோட அறுந்து போயிடுச்சு. இனிமே நீங்க செத்தாலும் நான் வரமாட்டேன், நாங்க செத்தாலும் நீங்க வரக்கூடாது.
அம்மா, என்னம்மா பேசுற?
அத்தை, ஆத்திரத்துல தப்பான முடிவு எடுக்காதீங்க அத்தை. அது ரெண்டு உங்களோட வாழ்க்கையே பாதிக்கும் அத்தை. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க அத்தை.
போதும், இது வரைக்கும் நீ சொல்லி நான் கேட்டது போதும். இனிமே நான் சொல்றத நீ கேளு. இது வரைக்கும் நீ பார்த்த அலங்காரி வேற, இனிமே நீ பார்க்க போற அலங்காரி வேற. பனை மரத்துல தேள் கடிச்சா தென்னை மரத்துல எப்படி விஷம் ஏறுதுன்னு மட்டும் பாரு. என் பொண்ணு வாழ வெட்டியா இருந்தாலும் மசுறு ஒன்னாச்சு, அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா நீயும் உன் தங்கச்சியும் வாழ வெட்டியா ஒரு வாழ்க்கைய வாழ போறீங்களே, அதுதான் எனக்கு தேவை.
அத்தை, கல்யாணமான நாளே வாழ வெட்டி ஆகிறது இந்த உலகத்திலே ரொம்ப கொடுமையான விஷயங்க அத்தை. அந்த கொடுமைய என் தங்கச்சிக்கு கொடுத்துறாதீங்க அத்தை. அவ ஆயிரம் ஆசைகளோடையும் உங்க வீட்டுக்கு எப்படி எப்படியோ வாழலான்னு வந்திருக்கா அத்தை. அவ வாழ்க்கையை கெடுத்து நிம்மதி இல்லாம பண்ணிடாதீங்க அத்தை.
அத்தை, யாரோ பண்ணின தப்புக்கு எங்க வாழ்க்கைய பலிகடா ஆக்கிறாதீங்க அத்தை. அத்தை, ரமேஷ ஜாமீன்ல நான் எடுத்துட்டு வரேன் அத்தை. எடுத்துட்டு வந்து அவங்க ரெண்டு பேத்தையும் நான் வாழ வைக்கிறேன் அத்தை.
ஏய், ஏமான வாழ வைக்கிறதுக்கு நீ ஏன் வேண்டாம்? அவளை பெத்து வளர்த்து ஆளாக்குற எனக்கு என் புள்ளைய வாழ வைக்க தெரியாதா? அவளை ஜாமீன்ல எடுக்க எனக்கு தெரியாதா? எடுப்பேன், அவளை நல்லபடியா வாழ வைப்பேன். என்ன பொறுத்த வரைக்கும் என் பொண்ணோட புருஷன் செத்து போயிட்டான்.
என்னம்மா பேசுற நீ?
செண்பகம், உன் புருஷன் மட்டும் சாகலடி, உன் அண்ணன் இருக்கானே அவனோட பொறுமை பொண்டாட்டியும் செத்து போயிட்டான். இனிமே அவங்களுக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
அத்தை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. ரமேஷ் பிரிச்சு ரமேஷ் சம்பந்தி பிரிச்சு எங்களை அனாதை ஆக்கிறாதீங்க.
அத்தை மருமகங்கிற உறவெல்லாம் எப்பவோ அறுந்து போச்சு. இனிமே நீங்க யாரோ நாங்க யாரோ. வாடி போலாம்.
அம்மா இல்லம்மா, மாமா கண்டிப்பா அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டாருமா. இல்லம்மா, அண்ணனை கண்டிப்பா போலீஸ்ல மாமா காட்டி கொடுத்துருக்க மாட்டார்.
போய் மூடு. ஏண்டி 20 வருஷமா உன்னை தூக்கி தோள் மேல போட்டு வளர்த்துறானே உன் அண்ணன், அவனை அவன் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கான். இப்படின்னு தாலி தொட்டு தாலி கட்டினோடனே அவன் உனக்கு பெருசா போயிட்டான், அப்படிதானே? நீ அவன் கூட வாழ்றது ஒண்ணுதான், அரளி விதைய அரைச்சு குடிச்சு சாவறது ஒண்ணுதான். இனிமே உனக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
அண்ணா, ஏன்னா வாழ வேண்டிய வயசுல என்ன இப்படி வாழ வேண்டிய ஆகிட்டியே, ஏன்னா எதுக்கு என் புருஷனை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்த?
கஸ்தூரி, அத்தை ஆயிரம் சொன்னாலும் நான் தாய்க்குமா, ஆனா கூட பிறந்தவ என்ன வாழா வெட்டி ஆக்கிட்டேன்னு கேட்கறத என்னால தாங்கிக்க முடியலம்மா, என்னால தாங்கிக்க முடியல கஸ்தூரி. அம்மாடி, உன்னை வாழ வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறதே தவிர உன்னை வாழ வெட்டி ஆகணும்னு நான் கடவுளை கூட நினைக்கலம்மா, நான் கடவுளை கூட நினைக்கலடா.
அம்மாடி, கோயில் நகை எப்படி திருட்டு போச்சு? ரமேஷுக்கும் இந்த திருட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு எதுவுமே தெரியாதுமா. என்ன நம்பு கஸ்தூரி, அண்ணனா நம்புமா, அம்மா அண்ணனா நம்புமா.
அண்ணா, நான் உன்னை நம்புறேன்டா. உன்னை நம்பாம நான் யாரு நம்புறது? அண்ணா, நான் கும்புற சாமியை விட உன்னதானே நான் சாமியா கும்பிடுறேன். நாம யாருக்கு என்னடா பாவம் பண்ணோம்? நமக்கு மட்டும் ஏன்னா இப்படி எல்லாம் நடக்குது? வாழ வேண்டிய வயசுல இப்படி வாழ்க்கை இழந்துட்டு நிக்கிறோம் வேண்டாம்.
கஸ்தூரி, அம்மாடி அம்மாடி, உன்னை வாழ வைக்க நான் இருக்கேம்மா. என் வாழ்க்கை வெட்டியா போனாலும் பரவாயில்லடா, நீ சந்தோஷமா 100 வருஷம் வாழடா. அம்மாடி அழாதடா, அழாத கஸ்தூரி.
நான் சாகுற வரைக்கும் உன் கூடவே இருந்துறேன்டா. எனக்கு புகுந்த வீட விட பிறந்த வீடு தான் சொந்தம்னு அந்த ஆண்டவன் என் தலையில எழுதிட்டான் போல இருக்கு. புருஷ வீட்டுல வாழ்றது கொடுத்து வைக்கலாம்டா. இனிமே எதுக்கு இந்த மாலை? எதுக்கு இந்த மாலை? எனக்கு எதுக்கு இந்த மனக்கோலம்?